Welcome to kalvi nam kaiyil மலர் ஒர்க் புக் அலகு ஐந்து தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸ் மூணுமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கண்டுபிடி கண்டுபிடி தமிழ் ஐந்தாவது அலகு கண்டுபிடித்து வட்டமிடுவோம். ஸோ அவங்க கொடுத்துருக்க கொஷினை வாசித்து பார்த்து ஆன்சர் கண்டுபிடிச்சி வட்டம் போட போகிறோம். அடுத்த பிக்சர் எதுன்னு கேட்டிருக்காங்க, அதையும் நம்ம கண்டுபிடிச்சி வட்டம் போட போகிறோம். தென் படம் பார்த்து பேசுவோம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம படத்தை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேச சொல்லணும். அடுத்து பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். ஸோ I ஐந்து ஐ ஐவர் இந்த மாதிரி நம்ம வந்து சொல்ல போகிறோம். அடுத்து முதல் எழுத்தை வட்டமிடுவேன். தென் எழுத்துக்குரிய படத்தோடு இணைப்பேன்னு கொடுத்துருக்காங்க, ஜாயின் பண்ண போகிறோம். கொஞ்சம் கிளாரிட்டியாக இல்லை கோடு. அடுத்து எழுத்தோடு சொல்ல இணைப்போம். அடுத்து எழுத்தை எழுதுவோம். அடுத்து விடுபட்ட எழுத்தை எழுத்தை எழுதுவோம். அடுத்து படித்து பழகுவோம். சொல்லுக்குள் சொல் படிப்போம். நாங்களே படிப்போம், எழுதுவோம். ஸோ படிச்சுட்டு கீழே நம்மளே எழுதணும். அடுத்து இதை படிச்சுட்டு இங்கே அது மாதிரி வந்து நம்ம எழுதணும். இதை படித்து பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க, படிக்கணும். அடுத்து கிச்சனோட படம் கொடுத்துட்டு எதை எது ரொம்ப பிடிக்குமோ அதை எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நான் தோசை ப்ளஸ் சாம்பார்னு ரெண்டு எழுதுனேன். பட் தோசை எழுதுறதுக்கே இடம் இல்லை. ஸோ தோசை மட்டும் போட்டாலே போதும். நம்ம ஏதாவது ஒரு டிஷ் போட்டு அதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் இங்கே எழுதிக்கணும். அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து நம்ம எழுதிக்கணும். அடுத்து படிப்பேன் விடையளிப்பேன், படித்து பார்த்து ஆன்சர் பண்ணணும். கீழே அதே தான் புதிருக்கான விடை வாசித்து பார்த்து எழுதணும். அடுத்து கேள்வியிலேருந்து பதில். இதில் இருக்க பூ வச்சு யார் பொக்கே செஞ்சுருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து இறுதி பகுதி வந்து அடுத்து முதலாக வர்ற மாதிரி நம்ம வந்து எழுதணும். குறிப்பிக்கேற்ற சொல்லை எழுதி வேர்டை கண்டுபிடிக்கணும். அடுத்து சிட்டுவின் பொழுதுபோக்கு என் பொழுதுபோக்கு தகுந்த மாதிரி நம்ம எழுதிக்கணும். தென் நானே செய்வேன். கேள்வி வாசித்து பார்த்து ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து கேள்வி வாசித்து பார்த்து ஆன்சர் பண்ண போகிறோம்.
அடுத்து படத்திற்குரிய நிகழ்வு எதுன்னு கேட்டிருக்காங்க, பார்த்து நம்ம டிக் போட போகிறோம். அடுத்து விடுகதைக்குரிய விடையை தேர்ந்தெடுக்க வாட்ச் பார்த்து ஆன்சர் பண்ண போகிறோம். இதோட தமிழ் முடியுது. அடுத்து இங்கிலீஷ் போயிடலாம். Module five my family. First one read and tick the correct picture கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டென்ஸ் ரீட் பண்ணி நம்ம டிக் போட போகிறோம். அடுத்து ரீட் அண்ட் ஷேட், ரீட் பண்ணிட்டு கீழே இருக்க கொஸ்டினுக்குரிய ஆன்சர் வந்து ஷேர் பண்ண போகிறோம். தென் ரீட் அண்ட் ஷேர் தான் அந்த பேசேஜ் ரீட் பண்ணி கீழே இருக்க கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். Then read and tick the correct picture, sentence read பண்ணி சரியான பிக்சரை டிக் போட போகிறோம். அடுத்து look at the picture and fill in the blanks with big or small. பிக்சரை வந்து நோட் பண்ணி கீழே இருக்க கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும், பிக் ஆர் ஸ்மாலா அப்படின்னு சொல்லிட்டு. Read and fill in the blanks with big or small. So இந்த பிக்சரை பார்த்து இங்கே இருக்கிற சென்டென்ஸை ரீட் பண்ணி பிக் ஆர் ஸ்மாலான்னு பார்த்து ஃபில் பண்ண போகிறோம். அடுத்து can lift cannot lift பார்த்து நம்ம வந்து பிக்சரை பார்த்து கேனா கேனாட்டான்னு போட போகிறோம். அடுத்து இந்த பேசேஜ் ரீட் பண்ணி கீழே இருக்க கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்ணணும். அடுத்து இந்த பக்கம் ரெண்டு பேராகிராஃப் இருக்குது. இது ரெண்டுத்தையும் ரீட் பண்ணிட்டு இங்கே வந்து கார்டன் பற்றி இருக்கிற பேராகிராஃபை எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை இங்கே செகண்ட் பேராகிராஃப் தான் கார்டன் பற்றி இருக்குது. ஸோ அந்த பேராகிராஃபை நம்ம இங்கே எழுதியிருக்கோம். அடுத்து ரீட் அண்ட் டிக், ரீட் பண்ணி டிக் பண்ண போகிறோம். இங்கே அதே தான் சரியான சென்டென்ஸ், பிக்சருக்குரிய சென்டென்ஸை டிக் போட போகிறோம். Then read and complete, read பண்ணி கம்ப்ளீட் பண்ண போகிறோம். படத்தோட நேம் எழுத போகிறோம், அவ்வளோதான். இங்கேயும் பிக்சரோட நேம் எதுன்னு பார்த்து அதில் டிக் போட போகிறோம். Look at the picture and write. So பிக்சரை பார்த்து கீழே இருக்க கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ண போகிறோம். Write two sentences about the picture. So பிக்சருக்கு ரெண்டு சென்டென்ஸ் வந்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்க்க ஆரஞ்சுனா ஆரஞ்சுன்னு சொல்லலாம், ப்ரௌன்னா ப்ரௌன் சொல்லலாம். ஸோ எனி ஒன், ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதுனா போதும். தென் my Journal கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த my Journal, அடுத்து கீழேயும் ஒரு my Journal கொடுத்துருக்காங்க.
Then I can do missing letter. அடுத்து நேம்ஸ் எழுத போகிறோம். அடுத்து ரீ பேசேஜை ரீட் பண்ணி கீழே இருக்க கொஷினுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். Then read and answer. Read passage read பண்ணிட்டு கே அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து இந்த பிக்சரை பார்த்து கீழே இருக்க கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ண போகிறோம். பேசேஜ் ரீட் பண்ணி கீழே இருக்க கொஷினுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ இதோட மாடியூல் ஃபைவ் கம்ப்ளீட் ஆகுது. தென் மேக்ஸ் போயிடலாம். மேக்ஸில் ஃபிஃப்த் யூனிட் வந்து கூட்டலே அறிவேன். இங்கே ஒரு பாட்டு இருக்குது. இந்த பாட்டு நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும். ஒன்றும் ஒன்றும் இரண்டு என்று ஓணான் வந்து சொல்லுச்சான், ஓணான் வந்து சொல்லுச்சான். இரண்டும் ஒன்றும் மூன்று என்று மூஞ்சுரு வந்து சொல்லுச்சான், ஆமா மூஞ்சுரு வந்து சொல்லுச்சான். மூன்று ஒன்றும் நான்கு என்று நாரை வந்து சொல்லுச்சான், ஆமா நாரை வந்து சொல்லுச்சான். நான்கு ஒன்றும் ஐந்து என்று ஐரமீனு சொல்லுச்சான், ஆமா ஐரமீனு சொல்லுச்சான். ஐந்து ஒன்றும் ஆறு என்று ஆந்தை வந்து சொல்லுச்சான், ஆமா ஆந்தை வந்து சொல்லுச்சான். ஆறு ஒன்றும் ஏழு என்று எறும்பு வந்து சொல்லுச்சான், ஆமா எறும்பு வந்து சொல்லுச்சான். ஏழு ஒன்றும் எட்டு என்று எருது வந்து சொல்லுச்சான், ஆமா எருது வந்து சொல்லுச்சான். எட்டு ஒன்றும் ஒன்பது என்று ஒட்டகம் வந்து சொல்லுச்சான், ஆமா ஒட்டகம் வந்து சொல்லுச்சான். அவ்வளவுதான் பாட்டு. அடுத்து எண்களுக்கு ஏற்ப மணிகளை வரைந்து சேர்த்து கூட்டுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எண் இருக்கு, அதோட மணிகளை வரைஞ்சு நம்ம கூட்டி எழுத போறோம். அடுத்து வந்து இங்கேயும் அதே தான் மணிகளை வரைஞ்சு கூட்டி எழுத போறோம். மூன்று இலக்க கூட்டல். அடுத்து இதுவும் எண்களுக்கு ஏற்ப மணிகள் தான். அடுத்து கூட்டுக, நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து கூட்ட போறோம். அடுத்து எண்ணி எழுதி கூட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எண்ணி எழுதி கூட்டியாச்சு. ஸோ இலக்க மாறுபாடு இருக்கு. கூட்டி வர்ற ஆன்சரை வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து கூட்டுக கணக்கு இருக்கு, நம்ம எழுதி கூட்ட போறோம். இங்கே அதே தான். அடுத்து வாழ்க்கை கணக்குகள் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, இந்த வருஷம் இதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. அப்போ நம்ம அது கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஸோ இங்கே வாழ்க்கை கணக்கு தான் இருக்குது. எழுதி ஆன்சர் பண்ண போகிறோம். இங்கே இதை மட்டும் எழுதி நம்மளை போட சொல்லியிருக்காங்க. கீழே கணக்கே நம்மளை உருவாக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கணக்கு உருவாக்கியிருக்கோம். இப்படி தான் இல்லை, நம்மளுக்கு விருப்பப்பட்ட எந்த மாதிரி கணக்கு வேணாலும் உருவாக்கிக்கலாம். அடுத்து எண் பக்கம். இந்த எண் பக்கத்துக்கு வந்து நம்ம வாழ்க்கை கணக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுன்றதுனால நான் ரெண்டு வாழ்க்கை கணக்கு வந்து உருவாக்கியிருக்கேன். வேறு எது வேணாலும் கொடுத்துக்கலாம். பசங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டடோ அதில் நம்ம எண் பக்கம் வந்து கொடுத்துக்கலாம். அடுத்து நானே செய்வேன் பார்ட் இருக்கு. கேள்வியை வாசித்து ஆன்சர் பண்ண போகிறோம். இதோட அலகு ஐந்து முடியுது. அடுத்து அலகு ஆறு. We will see in this video. Thank you.